ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படத்தால் தன்னோட முடிவை மாற்றிய கூலி திரைப்படத்தோட நடிகர் ரஜினி சார் என்ன அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி மற்றும் குட் பேட் அக்லி இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீசர் எல்லாம் வெளியிட்டாங்க. ஸோ வரும் 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக போகுது. இந்த ஒரு நிலையில கடந்த மார்ச் 14ஆம் தேதி கூலி திரைப்படத்தோட டீசர் வெளியாகும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா படக்குள்ள ஷூட்டிங் ஸ்பாட் போட்டோ மட்டும் வெளியிட்டு ரசிகர்களை ஏமாற்றுறாங்க. கூலி திரைப்படத்தோட டீசர் வெளியாகாம இருந்ததற்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது மார்ச் 14ஆம் தேதி கூலி திரைப்படத்தோட டீசரை வெளியிட படக்குழு திட்டமிட்டு இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம டீசர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருந்தாங்களாம். இருந்தாலும் கடைசி நேரத்தில் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீசருக்கான மேக்கிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால கூலி திரைப்படத்தோட டீசரை வெளியிட வேண்டாம் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி வச்சுட்டாங்களாம். ஸோ ஒருவேளை மேக்கிங் வீடியோ வெளியாகல அப்படின்னா கண்டிப்பாக கூலி திரைப்படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கும். குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீசருக்கான மேக்கிங் வீடியோ வெளியான காரணத்தினால தான் கூலி திரைப்படத்தோட டீசரை ரிலீஸ் பண்ணலையாம். இனி வரும் காலங்களில் லோகேஷ் கனகராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் கூட இணைந்து படம் பண்ண அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இந்த நேரத்தில் டீசர் வெளியிட்டா நல்லா இருக்காது அப்படின்னு கூலி திரைப்படத்தோட படக்குழு டீசரை வெளியிடாம நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால இனி வரும் நாட்களில் கூலி திரைப்படத்தோட டீசர் வெளியாக அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து வரலாம். இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் இந்த திரைப்படத்துக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.